ஃபண்டாஸ்டிக்கான வாஸ்து வரைபடங்க. ஸோ இது ஒரு நார்த் ஃபேஸிங் குழிப்பொருத்தத்தோட வரைபடம் எக்ஸ்பிளனேஷனும் அதற்குண்டான elevation அமைப்பும் உள் அமைப்பும் ஒன்றொன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ambalvasthu ஃபேமிலி அன்பர்கள் அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். ஸோ வரைபடத்தை உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. ஆக்சுவலாக பிளாட் வந்து நாற்பத்தி நாலுக்கு நாற்பத்தி நாலே கால். பட் building நம்ம எடுத்திருக்கிறது வந்து இருபத்தி ரெண்டே காலுக்கு முப்பத்தி மூணு, தொண்ணூற்றி ஓரு புள்ளி சிம்மமனை, வயது பொருத்தம் ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள், பதினோரு பொருத்தத்தில் எட்டு பொருத்தம் உள்ளது. ஏன் லிங்கம் சார் நீங்கள் இந்த புலி பொருத்தம்ங்கிறத சொல்லிக்கிட்டே வர்றீங்களே, இந்த சிம்மமனை எப்படி தேர்ந்தெடுக்கிறது? இது ஒரு பெரிய தேவ ரகசியம். இது ஜாதகத்தோட சேர்ந்து பார்க்கறது. இது பேசணும்னா த்ரீ ஹவர்ஸ் தனியாக புலி பொருத்தமும் ஜாதகமும் சேர்ந்து படிக்கணும். அடியன் எப்படி எடுக்கிறேன்னாக்கா, இப்போ முதல் பிளாட்டு உங்களை வாங்கியுள்ளது, பிளாட்டை வாங்கிருச்சு உங்களை. பிளாட்டு வாங்கினதுக்கு அப்புறம் எங்ககிட்ட வர்றீங்க. நாங்கள் என்ன செய்கிறோம்னாக்கா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், கணவன் ஜாதகம் எழுதுகிறோம், மனைவி ஜாதகம் எழுதுகிறோம். எழுதிட்டு அதற்குண்டான பலனை படிக்கிறோம். இந்த ஜாதகத்திற்கும் இந்த பிளாட்டு நீங்கள் வாங்குறீங்க இல்லையா, இதுக்கும் தொடர்பை பார்க்குறோம். ஸோ இதில் புதன் வந்து இந்த மாதிரி அமைப்பு ஒரு இடத்துல உங்களுக்கு இருந்திருக்கும். அதுக்கப்புறம் தான் வடக்கு வாசல் வாங்குகிறோம். புதன் அதிகாரம் பெறுது. புதன் ஆட்சி உச்சம். அஞ்சு பதினாலு இருபத்தி மூணாம் தேதி பிறந்தவர்களுக்கு யோகம். இந்த மேட்சிங் எல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் சிம்மமனை அரசு சம்பந்தப்பட்ட வேலையிலேயோ சூரியன் அதிகாரம் பெறும்போது மனையை தேர்ந்தெடுக்கிறோம். ஸோ உங்களுக்கு இந்த மனை வடக்கு வாசல் பொருந்துதா சிம்மமனை பொருந்துமாங்கிறது ஜாதகம் படிக்கணும். ஜாதகம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் குழி பொருத்தை எடுத்து வரைபடம் யார் வேணாலும் நல்லா அழகாக நிறைய இன்ஜினியர்ஸ் இப்போ தெல்ல தெளிவாக நிறைய இன்ஜினியர்ஸ் போடுறாங்க. எங்ககிட்ட நிறைய வரைபடம் வருது. எல்லா இன்ஜினியரும் கிட்டத்தட்ட சரியாக போடுறாங்க. சின்ன சின்ன பிழைகள் அது இயற்கை எல்லாருக்கும் வரும், எனக்கும் வரும். ஸோ அதை திருத்தம் பண்ணிக்கிறாங்க, நம்ம பண்ணி கொடுக்குறோம், திருத்தமும் பண்ணி கொடுக்குறோம். ஸோ அதனால் வந்து உங்கள் இன்ஜினியர்ஸ் வரைபடம் அமைச்சிருந்தாலும் பரவாயில்லை, இது மாதிரி ஜாதகம் பார்த்து திருத்தம் வாங்கிக்கலாம். இல்லை புதுசாக போடணும்னாலும் நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இது ஹாலு, கிச்சனு, யூட்டிலிட்டி, கன்னி மூலை bedroom உக்கு வாயு மூலை toilet, அனதர் ஒன் bedroom உக்கு வாயு மூலை toilet. இப்போ பாருங்கள், இதில் பீரோவை இங்கே வைக்கிறீங்க. கட்டிலுக்கு உண்டான அமைப்பு இதில் தெரியாமல் போட்டிருக்கிறா, எங்கள் அலுவலகத்தில் இருந்து தான் போட்டது. நீங்கள் டிராயிங்கில் பார்க்குறதுனால அந்த மாதிரி இருக்குது, சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியும். என்ன பெருசாக்கி பார்க்குறீங்களே. ஓகே, இது டிவிக்கு உண்டானது சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸு. பூஜை இங்கேயே வச்சுக்கிறோம். கிச்சனுக்கு அடுப்பு இங்கே வச்சுக்கிறோம், சிங்க் இங்கே வச்சுக்கிறோம், யூட்டிலிட்டி வாஷிங் மிஷின் இங்கே வைக்கிறோம்.
ஓகே நண்பர்களே, இப்போ வந்து மாடிப்படி இப்படி கிளாக் வைஸில் ஏறி மேலே போகிறோம். மாடிப்படிக்கு கீழே கூட தேவைன்னா ஒரு toilet டு போட்டுக்கலாம், செப்டி டேங்க் போட்டுக்கலாம். கன்னி மூலையில் மொட்டை மாடியில் உயரமாக watertank வைங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பார்த்துருக்குறோம்னா, ஜாதகம் தேவை, ஜாதகம் தேவையா சாமி அப்படின்னா, வீடு இந்த மனை உங்களை ஏற்றுக்கிறதுக்கு உண்டான அக்செப்டன்ஸ் இருக்காங்கிறது பார்க்குறது. இப்போ நம்ம பிளான் பார்த்துருக்குறோம். இப்போ elevation அடுத்தடுத்து பார்ப்போம். இது பாருங்க, இந்த கிழக்கு பகுதி நிறைய காலி இடம்னு சொன்னேன் இல்லையா, இந்த பகுதி காலி இடம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த காலி இடம் பகுதி தான் இது. ஸோ அதில் நம்ம கேட்டு வச்சிருக்கிறது தான் இந்த பகுதியில் தான் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய கேட்டுன்னு எழுதியிருக்கு, சின்ன கேட்டு எழுதியிருக்கு. மாடிப்படி, மாடிப்படியினுடைய அமைப்பு. அப்புறம் கிரவுண்ட் ஃப்ளோரில் தலைவாசல் ஜன்னல், ஃபஸ்ட் ஃப்ளோர் தலைவாசல் ஜன்னல். ஒரு இப்போ எல்லாருமே கம்பி டிசைன் கொடுக்குறா. ஈசான மூலையில் இந்த கம்பி கொடுக்கக்கூடாது, அந்த மாதிரி டிசைன் பண்ணுறா. அப்புறம் ஃப்ரண்ட் elevation வேணுன்றதுனால இதே அமைப்புக்கு கன்னி மூலையில் இதை விட உயரமாக தூக்கி watertank வைக்கணும். அதெல்லாம் டைல்ஸ் எல்லாம் கொடுத்து ஒரு டிசைன் ஒர்க்கு நிறைய பண்ணுறாங்க. இளம் இன்ஜினியர்களும் ஆர்கிடெக்டரும் ஃபண்டாஸ்டிக்காக பண்ணுறாங்க. இது எலிவேஷனுக்கு உண்டானது. காரை பிஎம்டபிள்யூ ஆடி இனோவா நிறுத்திக்கிறதுக்கு உண்டான இடம். இப்போ பாருங்கள், இது வந்து ஒரு உள் அமைப்பு, ஹாலுக்கு உண்டானது. நம்ம சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் நாங்கள் சொன்னோம் இல்லையா, இந்த சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸுக்கு இங்கே தான் உட்காந்துருக்குறோம் கரெக்டாக. இதில் டிவி வைக்கிறதுக்கு உண்டான ப்ரொவிஷன். இது வழியாக கிச்சனுக்குள்ளே போகிறது. இப்போ தெரியும் பாருங்கள், இது ஃப்ளோரிங்கு, உட்கார அரேஞ்ச்மெண்ட்ஸு, டிவிக்கு உண்டான ப்ரொவிஷன், நடந்து போய் உள்ள கிச்சனுக்கு போகிறது. இது ஃபால் சீலிங் டிசைன். ஸோ மைல்டாக இருக்கும், செடி கொடி இன்னும் கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது கன்னி மூலை bedroom. ஸோ உள்ள கதவை திறந்து உள்ளே போகிறோம். ஸோ இது நேராக நீ கதவை திறந்த உடனே இந்த கட்டில் இருக்கா, இந்த கதவை திறந்த உடனே கட்டில் இருக்கா, கட்டிலுக்கு பக்கத்துலேயே toilet இருக்குது. டோர், ஐ மீன் toilet டுக்கு உண்டான டோர் இருக்குது. ஸோ நீங்கள் டோரை திறந்து வந்திருக்கிறீங்க, இந்த டோரை திறந்து வந்திருக்கிறீங்க, ஜன்னல் ஜன்னல் இருக்கா, கட்டில் இருக்கா, சிறப்பாக இருக்குது. ஸோ அதனுடைய கன்னி மூலையில் தான் பீரோ வச்சுருக்குறோம். ஸோ இது வந்து சவுத்து வெஸ்ட்டு bedroom. இது toilet டுக்கு உண்டான டோர், இது பீரோ வைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. இது வாயு மூலை bedroom. ஸோ இது வாயு மூலை bedroom உக்கு வந்து நிலை பார்த்தீங்கன்னாக்கா நேர ஜன்னல், இந்த டோருக்கு நேராக ஜன்னல், toilet டோரு, கன்னி மூலை பீரோ. பாருங்க, இது நிலை இங்கே இருக்குது. ஆக்சுவலாக நான் வச்சிருக்கிற இடத்துல இருக்குது. நேராக ஜன்னல் இருக்கா, toilet டோர் இருக்கா, பீரோவுக்கு உண்டான ப்ரொவிஷனாக, கட்டிலுக்கு உண்டான அமைப்பு. சின்ன கட்டிலாக இருக்குது, பெருசு போட்டுக்கோங்க. ஃபேன் ஃபேன்சியாக வச்சுருக்கிறோம். ஃபால் சீலிங் குட்டியாக ஒரு சின்ன ஒரு டிசைன். இது அப்டேட்டடாக இருக்கிற ஒரு சுவர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிச்சன் மாத்திரம் பார்ப்போம். இது கிச்சனுக்கு உண்டான அமைப்பு. ஸோ இந்த கிச்சனில் பார்த்தீங்கன்னாக்கா டேபிள் வந்து எள்ளு பட அமைச்சிருக்கா. ஓகே, இது பின்னாடி யூட்டிலிட்டி அதை எடுக்க வரலை. ஸோ இது கிச்சன் இப்படி வந்துருச்சா? ஓகே, இது சிங்க்கு வந்து ஆக்சுவலாக கன்னி மூலை சார்ந்து இருக்கு, இருக்கக்கூடாது. பட் கிழக்கு பார்த்து நமக்கு சமையல் வந்து இங்கே தான் வரணும். இது வந்து சிங்க்கு, இது அடுப்பு. இப்போ இதில் மாற்றி காமிச்சிருக்கு. பட் இது வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் கொடுத்துருக்கிற அமைப்புப்படி சிங்க்கு இங்கே வந்து அடுப்பு வரும், கிழக்க பார்த்து கரெக்டாக அடுப்பு இங்கே வரும், சிங்க் இங்கே வந்துருச்சு. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஒன்று ஒன்றா பார்த்துருக்கிறதுல வந்து முக்கியமாக வந்து elevation நம்ம பார்த்துருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இதுதான் elevation. கார் நிறுத்தியிருக்கோம், நல்ல காலி இடம். ஸோ ஃப்ரண்ட் elevation, இது ஒரு கார்னர் வியூ. ஸோ இது வந்து கார்னர் வியூஸு, இது ஒரு கார்னர் வியூவு. அதுக்கப்புறம் வந்து இது ஒரு ஃப்ரண்ட் elevation மாத்திரம் வாயு மூலை ஈசானத்தில் ஒரு வீட்டுக்கு முன் முகப்பில் elevation பார்த்துட்டே சொல்லிடணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கிச்சனுக்கு உண்டான அமைப்பு பார்த்தோம். அப்புறம் ஒரு bedroom உக்கு உண்டானது, அப்புறம் toilet, ஜன்னல், குத்து விழுகாமல் இருக்கிற மாதிரி அனதர் ஒன் bedroom உக்கு உண்டானது கன்னி மூலைக்கு, அப்புறம் ஹாலுக்கு உண்டான அமைப்பு. ஹாலில் இங்கே தாங்க பூஜையை வைக்கிறோம், இந்த இடத்துல வந்துடும் கரெக்டாக. சரி, இது காமிக்கலை இருந்தாலும் சொல்கிறேன் பிளானு. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு ஸ்கெட்சு நம்ம ஃபோட்டோ எடுத்துருக்கிறதையும் நான் வந்து சின்ன சின்ன எக்ஸ்பிளனேஷனோட நீங்கள் பார்த்துருப்பீங்க. புரியலைன்னா ஒன்றுக்கு ரெண்டு தடவை நீங்கள் ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு ரூமுக்கும் கன்னி மூலையில் bedroom இருக்குது. இந்த பிளானில் பார்த்தீங்கன்னாக்கா bedroom உக்கு கன்னி மூலையில் பீரோ, அப்புறம் அந்த இன்னொரு bedroom உக்கு கன்னி மூலையில் பீரோ, வாயு மூலை toilet, வாயு மூலை toilet, மாடிப்படிக்கு கீழே தேவைன்னா toilet போட்டுக்கலாம், செப்டி டேங்க் அமைச்சிக்கலாம். ஸோ இந்த பிளானுக்கு உண்டான ஸ்பெஷல் என்னன்னாக்கா, வடக்க பார்த்த வீட்டிற்கு உச்ச ஸ்தானத்தில் தலைவாசல் இருக்கு, அக்னியிலேயே கிச்சன் அமைஞ்சிருக்கு, கன்னியில் ஒரு bedroom, வாயு மூலை ஒரு bedroom, டாப் டெரஸில் மொட்டை மாடியில் உயரமாக watertank. ஸோ நாங்கள் வந்து ஒரு டூ த்ரீ ஆப்ஷனில் பிளான் கொடுத்துட்ருக்குறோம். பிளான் புதுசாகவும் அமைச்சு கொடுக்குறோம், பிளான் திருத்தமும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு பிளான் ஏதாவது திருத்தம் பண்ணணும்னாலும் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ எங்கது வந்து மதுரையில் ஆஃபீஸ் நாங்கள் செயல்படுத்திட்டு இருக்கிறோம்.
Ambal Vasthu குழுமத்திற்கு எனது அன்பான நன்றியை முதலில் நான் தெரிவித்துக்.
கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். எங்கள் நம்பர் பிஸியாக இருந்துச்சுன்னா நீங்கள் வாட்ஸ்அப் சேவ் பண்ணி எங்கள் நம்பருக்கு வந்து நீங்கள் ஒரு ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புனீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து நாங்கள் என்னென்ன செய்து கொடுக்குறோங்கிறது ப்ரோச்சர் அனுப்பி வைப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால், உங்களுக்கு உபயோகரமாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இதை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் புதுசாக வீடு கட்டிகிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். உங்கள் நண்பர் கட்டிகிட்டு இருக்காரு, உங்கள் உறவினர்கள் கட்டிகிட்டு இருக்காங்கன்னா இதை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.